ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டேஸ்ட்டான வெஜிடபிள் சாதம் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, புதினா மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன், கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி பார்த்திங்கன்னா நான் ரெண்டு அளக்கு போட்டிருக்கேன். இந்த அளக்கில் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு எண்ணெய் விட்டு பட்டர் போட்டிருக்கேன். பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேல் பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி போட்டு நல்லா தக்காளியை நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வேக விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் பார்த்திங்கன்னா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். வேக விட்டதுக்கப்புறம் புதினாவும் மல்லித்தழையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா நான் தயிர் விட்டுருக்கேன். தயிர் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் பார்த்திங்கன்னா பிரியாணி பொடி போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா கரம் மசாலா போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நான் அந்த அளக்கில் பார்த்திங்கன்னா ரெண்டு அளக்கு அரிசி போட்டனால நான் அரை மணி நேரம் அரிசியை ஊற வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளருக்கு நான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரிசியை போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் விசில் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது நல்லாயிருக்கும். தயிர் பச்சடி பண்ணியிருக்கேன், இதுக்கு சூப்பராக இருக்கும்.